வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் பாலசுப்ரமணியன், மருத்துவர், இருதய நோய் சிகிச்சை நிபுணர், சைனிக் பள்ளி அமராவதி நகரின் முன்னாள் மாணவர். சைனிக் பள்ளி அமராவதியின் முன்னாள் மாணவர் சங்கம் பிராஜ்னா 2.0 என்ற தலைப்பில் நேற்றும் இன்றும் சைனிக் பள்ளி அமராவதி நகர் வளாகத்தில் மென்திறன் போட்டிகளில் நடத்தினோம். இந்த மென்திறன் போட்டிகள் தமிழகம் முழுவதும் இருந்து 14 பள்ளிகள், திருப்பூர் அரசினர் பள்ளி உட்பட கலந்து கொண்டார்கள். 250 மாணவர்கள். இந்த போட்டிகள், மென்திறன் போட்டிகள் மூலமாக பள்ளி மாணவ மாணவிகள் தங்களுடைய மென்திறன்களை திறமையாக வளர்த்துக் கொள்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ஒரு ஆக்ஸ்ஃபோர்ட் மாடர்ன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேருந்து வரோங்க. இங்கே சைனிக் ஸ்கூலில் அலுமினிஸோட காம்படிஷன்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் நாங்கள் எங்கள் ஸ்கூல்லேருந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் நிறையா கலந்துருக்குறாங்க. ஸோ இது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இங்கே நடந்த பேண்டு, இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது பசங்களுக்கு நல்ல ஒரு ஆர்வமாக இருக்குது. நம்ம ஸ்கூல்லேயும் அதே மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. Thank you.
நாங்கள் தமிழ்நாடு அரசு மாதிரி பள்ளி, திருப்பூர் உடுமலைப்பேட்டை ஆர்கேஆர் கேம்பஸ்லேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு நாங்கள் காலை மார்னிங்கில் தான் வந்தோம். இது வந்து பிரஜனா குழு கமிட்டி அவங்க நடத்துகிற காம்படிஷன்ஸ். இங்கே ஒரு 16 காம்படிஷன்ஸ் கிட்ட நடத்திட்டு இருக்காங்க. நாங்கள் இதில் வந்து நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எங்கள் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் ப்ரைஸ் வின் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். இங்கே இருக்க என்விரான்மெண்ட், ஃபுட் மார்னிங் சூப்பராக இருந்தது. எல்லாமே இங்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதோட நாங்கள் இங்கே அதிக ப்ரைஸ் வின் பண்ணுவோம். இன்னும் ரிசல்ட்ஸ் எதுக்குமே இன்னும் எங்களோட காம்படிஷனுக்கு சொல்லலை.
நாங்கள் வந்து விவேகானந்தா அகாடமி சீனியர் செகண்டரி ஸ்கூல் காங்கேயம்லேருந்து வரோம். இங்கே வந்து நேற்று நைட்டே வந்து ரீச் ஆகிட்டோம். வந்து பார்த்தோன்னே அரைவல் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஃபுட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பிரஜ்னா 2.0 வந்து அலுமினைஸ் எல்லாரும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. போகிறது எல்லாமே நல்லா நல்லா போயிட்டுருக்கு. 20+ ஸ்கூல்ஸ் வந்து இங்கே வந்திருக்காங்க. ஒரு 16 காம்படிஷன்ஸ் மாதிரி இருக்கு. எல்லாருமே நல்ல ஒரு காம்படிட்டிவ் ஸ்பிரிட்டோட வந்திருக்காங்க. நாங்களும் ஒரு நல்ல காம்படிஷன் கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். இன்னும் ரிசல்ட் வரல. We're waiting for it. Thank you.
நான் வந்து டிஏவி ஏகேடி டிஎஸ்பின்ற ஸ்கூல்லேருந்து வரேன். It is basically preparatory academy for the NDA. So எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே சைனிக் ஸ்கூல் ஜாயின் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சு, but I couldn't join. When I heard of the event Prajna 2.0, where we can come to Sainik School, I immediately like applied for it. The experience is good here, and the stay is also very nice. The food was very nice, and the environment is very peaceful. Events are very competitive, and our opponents are very like good. And the cadets here Are very disciplined. I like that, and it looks like mini NDA. So that is all.
Grace Vance. நான் டான் போஸ்கோ ஸ்கூலில் வெள்ளக்கிணறுலேருந்து வரேன். ஸோ இன்னைக்கு காலைல தான் வந்து ரீச் ஆனோம். காலைல வந்தோடனே பிரேக்ஃபாஸ்ட் ப்ரொவைட் பண்ணாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலில் இருக்கிற அட்மாஸ்பியரும் ரொம்ப நல்லா இருக்குது. சரௌண்டிங்ஸில் நிறைய பிளான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பிரஜ்னா 2.2 வந்து ஒரு competition, inter school competition conduct பண்ணுறாங்க. இது வந்து நிறைய காம்படிஷன்ஸ் நடக்குது. அண்ட் நாங்களும் வந்து ஒரு ஸ்பிரிட்டோடு வந்திருக்கோம். நாங்கள் எங்களோட முடிஞ்ச அளவுக்கு பார்ட்டிசிபேஷன் பண்ணுறோம். ஸோ ப்ரைஸோட போகணும்னு நினைக்கிறோம்.
Everyone, I am Reshmanjali D from DAV AKT DSPA Kallakurichi. So we reached here yesterday, and this is my first time coming to a Sainik school, and this is beyond my expectations. Like, the complete area is awesome, it's peaceful with full of greenery, and we have very good accommodation, the food is great, and the hospitality and the way the people over here interact with us is also very good. And coming to the part of the competitions, it's all very it's going in a good order. Like, we don't have any kind of confusions in anything, and it is all just perfect over here. Thank you.
Abhishek Prajapati, the school cadet captain of the Sainik School Amaravati Nagar. I feel privileged to talk here because here people from various places are coming and conducting this event, and I tell you that this is the Prajna 2.0, which is conducted by our school, and this event is not only for us but also for the other schools who come here and participate, propagate, and also they win various events. And from when they go from here, they on their face there is a joy, and they feel pride when they go from the school.
தற்பொழுது சைனிக் பள்ளி அமராவதி நகரில் பிராஜனா என்ற ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது குறிப்பாக வந்து சாஃப்ட் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் அப்படின்ற ஒரு திறமையை வெளிப்படுத்துவதற்காக இப்பள்ளி மாணவர்களுக்கும் மற்றும் வேறு பள்ளி வெளியில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளி மாணவர்களுக்காகவும் ஒரு போட்டியை சைனிக் பள்ளி முன்னாள் மாணவர்கள் மற்றும் சைனிக் பள்ளியும் இணைந்து இப்போட்டி நடத்தி வருகிறது. இந்த போட்டி வந்து 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பல தரப்பட்ட வகையில் பிரிக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. இப்போட்டியில் பேச்சு போட்டி, டிராயிங், வரைபடம் மற்றும் டிபேட்டு போன்ற நிகழ்வுகள் வந்து நடத்தப்படுகின்றது. இவற்றை வந்து நடத்துவதற்கான முக்கிய காரணம் சைனிக் பள்ளியில் மாணவர்கள் எந்த அளவுக்கு வந்து திறமைப்படுத்தியிருக்கிறார்கள் என்று ஒன்று, மற்றொன்று வேறு பள்ளி மாணவர்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது தாங்கள் எந்த நிலையில் உள்ளார்கள், திரும்பியும் அதை வந்து மேலும் உயர்த்தி கொள்வதற்காகவும் மற்றும் மாணவர்கள் பழகுவதற்காகவும் ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த ப்ரோக்ராம் பிராஜனா ப்ரோக்ராம் அமைகிறது.
Hello, I am Bhupana. I am the girl cadet captain. I am studying at Sainik School, Amravati Nagar. The Prajna Festival is helping us to improve our soft skills, and it is very helpful to interact with other schools also. We have been enjoying this festival, and this is the second edition of it. This helps us to overcome our stage fear, and it has improved our soft skills also.
Sriram, I am from Sainik School Amaranagar. I am the CCA captain at the school. This is a privilege for me to be a part of this institution where we conduct the inter-school Prajna competition, which is very helpful in improving our soft skills. I thank our alumni for that. Thank you.
Hi, it's an immense pleasure for me to be here, a part of Prajna. So coming to Prajna, that gives an exposure to the outer world. பார்த்தீங்கன்னா, like we have gone through a lot of in the CC activities outside la. So that will be a common, like singing competition, painting competition, they would give a topic and do. But this is something like so traditional இல்லாம it would be so creative, like where people will understand and they will have an exposure how you can run an event and அதில் என்னென்ன various part which has been involved. So instead of stereotype இல்லாமல் it would be a different exposure. So I have been actually invited and I'm an alumni of Sainik School. I've been passed out in 2010, and so I've been called for to assess the short film. So அதுலேயும் பார்த்தீங்கன்னா people will have a gray area. Short film just like that they will do, but here எப்படின்னா on the spot we'll be giving them some time and they have to exhibit within that time. So they will know like how to manage, managing skill அதிலே வந்துடும் உங்களுக்கு, and event management இருக்கும், coordination இருக்கும். So it involves a lot of things. When it comes to நார்மலாக இருக்கிற ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா it will not involve much into it. Rather event management எல்லாம் செப்பரேட் டீம் இருப்பாங்க, எல்லாமே separate separate team they will be doing it. But here we come and we take an initiative to do each and every work, from starting from ground work to the stage work. We will not see like இது இவங்க தான் பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் A to Z people will learn. That's how it has been programmed, so that people will learn. Though win பண்ணுறது வின் பண்ணாதது something different, but people will learn how the outer world has been working out. So இந்த கற்பகம்.